Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி. அதுவும் தம்மில் செஞ்சுருக்கேன், குண்டானில், குக்கரில் செய்யலை. பசங்க வீட்டில் இருக்கிறனால பாஸ்மதி ரைஸில் இந்த பிரியாணி செய்கிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, லெமனு, தயிர், சிக்கன் எல்லாம் முன்னாடியே வாஷ் பண்ணி வச்சிட்டேன். ஆஸ் யூஷுவல் எப்போதும் செய்கிற மாதிரி தான் பிரியாணி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அதாவது மனிதர்கள் வந்து பல விதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க, ஒவ்வொரு ஹேபிட் இருப்பாங்க. ஆனால் வந்து எந்த மனிதராக இருந்தாலும், யார் லைஃபாக இருந்தாலும், நம்ம கடந்து வந்த பாதைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து என்றைக்குமே யாருமே மறக்கக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, மனுஷங்களை வந்து மனசை பாருங்கள், வேறு எதையும் பார்க்காதீங்க, ஓகேவா? ஒருத்தங்க வந்து அன்புக்காக ஏங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம அன்பு செலுத்தலாம். பட் அன்பு செலுத்துகிறங்கிற பேரில் வந்து நடிக்கிறது, நாடகம் போடுறது, அந்த மாதிரிலாம் வந்து அவங்கள வந்து ஒரு எமோஷ்னல் சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு நம்பிக்கை துரோகம் மாதிரிலாம் வந்து யாருக்குமே யாருமே செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டிங்களா, இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வாழ்கிற நாள் வந்து கம்மி தான். ஏன்னா நம்மளுடைய சூழ்நிலை வந்து சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. இப்போ உள்ள ஃபாஸ்ட்டு ஃபுட்டு காலத்தில் பார்த்திங்கன்னா என்ன வியாதி வருது, யாருக்கு என்ன வருதுன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை. அதற்கு காரணம் வந்து நம்மளுடைய ஃபுட்டு ஹேபிட்டு, சுச்சுவேஷன் எல்லாமே சேஞ்ச் ஆகுது. அது மாதிரி இருக்கும்போது கொஞ்ச நாள் தான் இருக்கும். கொஞ்ச நாள் ஒருத்தவங்க ஒருத்தவங்க அன்பு செலுத்திக்கலாம், ஒரு பாசமாக பேசிக்கலாம், விசாரிச்சுக்கலாம். இதை இல்லாமல் ஒரு பகையை பாராட்டுறதுனால உங்களுக்கு என்ன யூஸ் வரப்போகுது? ஒரு யூஸும் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அன்பாவோ ஒரு பண்பாவோ ஒரு பாசமாகவோ எல்லார்கிட்டையும் இருந்து பாருங்கள், ஒரு கூடி இருந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் ஏற்படும். தனியாகவே தனிமையாகவே இருந்து இருந்து என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ரெண்டாவது வந்து தாங்கிற ஒரு அகங்காரம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க வந்து அழிவை நோக்கி போயிட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அடுத்தவங்கள இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுகிறது, அடுத்தவங்கள ஹேட் பண்ணுற மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைஃப்பில் வந்து எதுவுமே நம்ம கொண்டு போக போகிறதில்ல. அதனால் வந்து அந்த மாதிரி ஹார்ஷான வார்த்தைகளை பேசாமல் நல்லா அன்பான வார்த்தைகளை பேசி பாருங்களேன், உங்களுக்கு நாலு பேர் நிற்பாங்க கண்டிப்பாக. பணம் காசுங்கிறது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. இன்றைக்கி வந்து பணம் உங்கள்கிட்ட இருக்கும், நாளைக்கு நான் சம்பாதிச்சேன்னா என்கிட்ட இருக்கும். லைஃப்பில் வந்து பணம் முக்கியம்தான். பணம் இல்லாதவங்கள யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பணம் லைஃப்பில் இம்பார்ட்டன்ட் தான். அதோடு வந்து பார்த்திங்கன்னா பண்பும் பாரம்பரியமும் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். என் பசங்களுக்கு வந்து நான் என்ன சொல்லி கொடுத்து வளர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, நமக்குன்னு நாலு பேர் நிற்கணும். யார் அந்த நாலு பேர்னு கேட்காதீங்க உடனே. அந்த நாலு பேர் வந்து நமக்கு நல்லது கெட்டது செய்ய போகிறாங்களா அப்படின்னு கேட்பீங்க. அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அன்பால் எதையுமே சாதிக்கலாம். இப்போ ஒருத்தங்கள்ட்ட ஹார்ஸாக பேசி அவங்க மனசை கஷ்டப்படுத்தி, அவங்க மனசு கஷ்டப்பட்டதுனால உங்கள் மனசும் கஷ்டப்பட்டு அது வந்து நல்லாவா இருக்குது? அவங்களே தப்பு செஞ்சிருந்தா கூட அதுக்காக எல்லாத்துக்கெல்லாம் விட்டு கொடுக்க போக சொல்ல, தப்பு செஞ்சிருந்தா கூட வார்த்தைகளை விடும்போது, வார்த்தைகளை பேசும்போது பார்த்து கவனமாக பேசணும். வார்த்தைகளில் வந்து கவனமும் நிதானமும் கண்டிப்பாக அவசியம். அந்த நிதானம் இல்லாமல் ஒரு வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அடுத்தவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுங்கிறத உங்களுக்கு ரியலைஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணும்போது தான் நீங்கள் வந்து அதை வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. உடனே ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா ஒரு ஹெட்டிங் வைக்கிறது, உடனே ஒரு போஸ்ட்டு போடுறது, பதிலுக்கு அவங்க போஸ்ட்டு போடுறது, இதெல்லாம் வந்து என்ன, இது வந்து யூடியூப்பில் வந்து இப்போ ட்ரெண்டிங்காக உள்ளது, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க பிடிக்கலன்னா உடனே என்ன செய்வாங்க, ஒரு ஹெட்டிங்கை வச்சு பேசுவாங்க. ஏன்னா நீங்கள் அந்த ஹெட்டிங் வைக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு ப்ரில்லியண்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த ஹெட்டிங் யாருக்கு வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சிக்க முடியாத அளவுக்காக வந்து ஆப்போசிட்டில் இருப்பாங்க. எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு நாலேஜ் இருக்கும். நாலேஜ் இல்லாத பர்சன் யாருமே இருக்க முடியாது. டேலண்ட் இல்லாத பர்சன் யாரும் இருக்க முடியாது. யாருக்காவது ஒரு டேலண்ட் ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக இருப்பாங்க. சிலவங்க நல்லா குக் பண்ணுவாங்க, சிலவங்க நல்லா டான்ஸ் பண்ணுவாங்க, சிலவங்க நல்லா பாட்டு பாடுவாங்க. ஏதாவது ஒரு திறமை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளே இருக்கும். திறமை இல்லாதவங்க அப்படிங்கிறது யாருமே கிடையாது. தனக்கு தான் எல்லாம் தெரியும், தான் தான் எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு, தான் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இப்போ வேணால் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் பின்னாடி வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்லா இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே நம்ம குழந்தைங்க வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆஹா அம்மா இப்படி பேசுகிறாங்களா, ஆஹா அப்பா இப்படி பேசுகிறாங்களா, இப்படி நடந்துக்கிறாங்களா, ஆண்டி இப்படி நடந்துக்கிறாங்களா, அங்கிள் இப்படி நடந்துக்கிறாங்களா, பிள்ளைங்க வந்து இன்ச் பை இன்ச்சாக நம்மளை வாட்ச் பண்ணுவாங்க. நம்ம எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருந்தால் தான் பசங்களை வந்து நம்ம பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியும். இது வந்து நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் வந்து நான் பேசலை. ரொம்ப நாளாகவே சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்போ பார்த்தாலும் குக்கிங் வீடியோ தான் போடுறோம், என்ன ரெசிபி இதில் இதை இதை ஆட் பண்ணுறோம் அப்படின்னு போடுறோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நான் இப்போ இருந்து என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி வீடியோவில் வந்து எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். உங்கள் ஐடியா கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்.